பணம் அப்படிங்கிறது தனுஷ்க்கும் சரி வெற்றிக்கும் சரி அது பிரச்சனை கிடையாது. பிரச்சனை என்னன்னா சிம்பு அப்படிங்கிற அந்த ஒரு ஆளுமை உள்ள வருதே அப்படின்றதுதான் இங்க ஒரு பெரிய பிரச்சனையா பெரிய போக்கா பாத்துக்கிறது. நீ என்ன வச்சுதான் எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல வந்து ஒரு அடக்குமுறையை கையாளுது. அவங்க ஒன்றரை பார் ஃபிலிம்ஸ் அவங்க தான் எல்லாமே ரைட்ஸ் இருக்கு. ஸோ நம்ம வந்து டீசெண்டாக அந்த வடசென்னையோட அந்த ப்ரீகோல் ஒன்று பண்ண போறோம் அப்படின்னா ஃபைனலாக அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு தொகை கொடுத்து என்ஓசி ஒன்று பண்ணிடலாம், ப்ரொமோஷன்ஸ் ரிலீஸ் பண்றதுக்குள்ள பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருந்தாங்க. பட் அதுக்கிடையில இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் அது இதுன்னு வந்த உடனேவும் நீங்க vadachennai கதை மாதிரியே ஒரு கதையை கூட நீங்க எடுத்துக்கோங்க சார்னு தனுஷ் சொல்லிட்டாரு. இல்ல இந்த கதையை எடுத்து உங்களுக்கு எதா இருந்தாலும் பரவாயில்ல சார் நான் என்ஓசி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்களே. அப்போ இவ்வளவு தூரத்துக்கு வந்து அந்த டீடைல் பார்த்து சொல்ற அளவுக்கு அவசியம் என்ன வெற்றிமாறன்?
லாஸ்ட் வீடியோல நம்ம vadachennai அடுத்த பாகம் யார் எடுக்க போறா, யார் நடிக்க போறான்னா நம்ம பேசியிருந்தோம். அதை நீங்க சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், சிம்பு பண்றதுனால தனுஷ்க்கு அதுல ஒரு ஏதோ ஒரு ஒரு மாதிரி இருக்கு, அதனால வந்து அவங்க அவர் தான் ப்ரொடியூசருங்கிறதுனால என்ஓசி தர்றதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு, அதுக்காக ஒரு தொகை கேட்டிருக்காரு அப்படின்லாம் சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு வெற்றிமாறன் ஒரு வீடியோவே போட்டார், அவரே வந்து பதில்லாம் சொல்லிட்டாரு, ஆமாங்க இன்னாரை வச்சு நான் படம் பண்ண போறேன், தனுஷ்ட கேட்டேன், அவர் எதுவுமே பிரச்சனை இல்லை, ஒரு ரூபா எனக்கு தர தேவையில்லை, நான் என்ஓசி கொடுத்துட்றேன்னு சொல்லி தனுஷை பத்தி அவ்வளோ பெருந்தன்மையா அவர் சொல்லியிருக்காரு. என்ன நடந்தது, இதுக்கு பின்னாடி என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பேசப்பட்டது?
ரெண்டு விஷயம். இதுவும் இந்து சம்பந்தமான தகவலையும் நம்ம அந்த தனிப்பட்ட ஆஃபீஸில் அவங்க நண்பர்கள்ட்டயே வந்து கேட்டு விசாரிச்சு வந்த தகவல் தான். என்னன்னா அந்த ஸ்பெகுலேஷன்ன்றது கிட்டத்தட்ட என்னன்னா உண்மைதான். அது டிசப்ஷன் பாயிண்ட்னு வேணா நம்ம சொல்லலாம், ஸ்பெகுலேஷன் சொல்ல வேண்டாம். உண்மைக்கு மிக அருகில் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே நடந்திருக்கு, எல்லாமே நடந்தது. தனுஷுடைய மேனேஜர் கேட்டது உண்மைதான், எல்லாமே நடந்தது உண்மைதான். இந்த விஷயம் இவ்வளோ தூரம் வைரல் ஆகும்னு எதிர்பார்க்கல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது இவ்வளோ தூரம் போகும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்காத சமயத்தில் இந்த விஷயம் வேற மாதிரி ஒரு ஆங்கிளில் போக ஆரம்பிச்ச உடனேவும் இந்த படத்துக்கு ஆக்சுவலாக இப்போ அடுத்து இந்த சிம்பு வச்சு பண்ண போகிற படத்துக்கு ப்ரொடியூசர் வந்து தானு அவர்கள். தானு வந்து கழுதையவே குதிரைன்னு மாற்றி விற்கக்கூடிய அளவுக்கு ஒரு சாமர்த்தியசாலி. ஸோ அவர் வந்து சினிமாவில் பலந்துன்னு கொட்டப்பட்ட ஒரு மனிதர். ஸோ இந்த இடத்துல அவர் ஒரு யோசித்திருந்த விஷயம் என்ன யோசிச்சிருந்திருக்காரு, ஓகே பரவாயில்ல, இப்போ அவங்க ஒன்றரை பார் ஃபிலிம்ஸ் அவங்க தான் எல்லாமே ரைட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து டீசெண்டாக அந்த வடசென்னையோட அந்த ப்ரீகோல் ஒன்று பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபைனலாக அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு தொகை கொடுத்து என்ஓசி ஒன்று பண்ணிடலாம், ப்ரொமோஷன்ஸ் ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருந்தாங்க. பட் அதுக்கிடையில இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் அது இதுன்னு வந்த உடனேவும் அது ஃபைனலாக எக்ஸ்டெண்ட் ஆகிடுச்சு. அது எக்ஸ்டெண்ட் ஆன உடனேவும் சரி இது தேவையில்லாமல் அடுத்த நமக்கு தான் கெட்ட பேர் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் தரப்புலேருந்து ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று, சார் நாங்கள் சும்மா தான் கேட்டோம், இந்த மாதிரி எதுவுமே இல்லை, நீங்கள் எடுத்துக்கோங்க சார், இதுக்கு பெருசாலாம் இதை பற்றி யோசிக்காதீங்க.
இல்லை, எனக்கு அந்த இடத்துல தான் என்னன்னா, ஏற்கனவே நயன்தாரா விஷயத்துல அந்த வண்டர்பார் ஃபிலிம்ஸோட இருந்த விஷயங்கள்லாம் ஒரு மாதிரி நெகட்டிவ் இமேஜ் தானே தனுஷ்க்கு கிரியேட் பண்ணிருச்சு.
ம் ஆமாம்.
அதனால இந்த விஷயமும் அந்த மாதிரி போனா தனுஷோட பெயருக்கு இது கெட்ட பேரா உருவாகுன்றதுனால அவங்க பண்ணிட்டாங்க.
இல்ல அது நயன்தாராவுடைய விஷயத்துல என்ன பிரச்சனை அப்படின்னா ரெண்டு வருஷமா நாங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல நயன்தாரா விஷயத்துல நயன்தாரா கேட்ட விஷயத்தை யாரும் தப்பு சொல்லல. நயன்தாரா வந்து நெப்போட்டிசத்தை பத்தி பேசுனதுனால எனக்கு தெரிஞ்ச அந்த பார்வையில தனுஷ் தரப்புல இருந்து நான் பத்து கோடி ரூபாய் கிளைம் கேட்டது என்னன்னா, நீங்க என்கிட்ட பெர்மிஷன் வாங்காம நீங்க ரிலீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு என்ஓசி ரெண்டு வருஷம் நீங்க தரல, அதனால நாங்க பண்ணிட்டோம் அப்படிங்கிற அந்த இதுல போச்சு. இதுல முறைப்படி பேசி, அதுவும் வெற்றி யாரு dhanush யாரு அவங்களுடைய நட்பு என்னன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது கேட்கறதுனாலதான் இப்ப இந்த கோபமே. அண்ட் ரெண்டாவது என்னன்னா சார், இதுல வந்து ஒரு இதுலயே ஒரு பெரிய பிரச்சனையே இருக்கு. இளையராஜாக்கு என்ன ஒரு பிரச்சனை இருக்கோ அதே பிரச்சனை தான் இப்ப வெற்றிமாறனுக்கும் ஒரு பிரச்சனை. இவர் சொந்தமா ஒரு கதையை எடுக்கிறாரு, எங்கேயோ ஒரு நடந்த சம்பவங்கள் அடிப்படையா வச்சு இவர் வந்து திரைக்கதையை வடிவமைக்கிறார். இந்த கதையை வந்து ஒரு தயாரிப்பு நிறுவனம் லீகலா ரைட்ஸ் வாங்கி அந்த படத்துக்கு பண்ணுது. இப்போ அந்த படத்துல இருந்து இன்னொரு ப்ரீக்வல் வந்து அதே இயக்குனர் தான் பண்ண முயற்சி பண்றாரு. அப்போ அவங்க கிட்ட இருந்து என்ஓசி வாங்குறதுக்கு பணம் கேட்கறது எந்த விதத்துல நியாயம்? ஒரு படைப்பாளிக்கு உண்டான படைப்பு சுதந்திரம் அது பறிக்கப்படுது. நீ என்ன வச்சுதான் எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல வந்து ஒரு அடக்குமுறையை கையாளுது. இது ரெண்டு தான் இந்த இடத்துல தப்பு. ஸோ இதனாலதான் dhanush மேல இந்த ஒரு அலிகேஷன்ஸ் வந்ததுக்கு காரணமாக தான் பாக்குறேனே தவிர மற்றபடி அந்த நயன்தாரா பிரச்சனை இதுவும் வந்து அதுக்குள்ள கம்பேர் ஆகுது. பணம் அப்படிங்கிறது தனுஷ்க்கும் சரி வெற்றிக்கும் சரி அது பிரச்சனை கிடையாது. பிரச்சனை என்னன்னா simbu அப்படிங்கிற அந்த ஒரு ஆளுமை உள்ள வருதே அப்படின்றதுதான் இங்க ஒரு பெரிய பிரச்சனையா பெரிய போக்கா பாத்துக்கிறது. ஆனா இப்ப பேசி முடிச்சுட்டு வெற்றியே ஏன் எதுக்குமே வீடியோ கொடுக்காத வெற்றிமாறன் ஏன் வந்து அவர் வந்து அவரோட சேனல்ல ஒரு வீடியோ கொடுக்குறாரு அப்படின்னா அப்போ உண்மை அதானே. ஸ்பெகுலேஷனா இருந்தாலுமே கூட உள்ளுக்கு ஏதோ ஒரு சில உண்மைகள் நடந்திருக்குன்னு தானே அர்த்தம். ஏன் அதை வந்து வெளிப்பட விட்டு அதுலயே நீங்க அந்த வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும், ப்ரீகோல் எடுக்க போற இந்த ராஜநகையரான்னு எடுக்க போறல, நீங்க vadachennai கதை மாதிரியே ஒரு கதையை கூட நீங்க எடுத்துக்கோங்க சார்னு தானே சொல்லிட்டாரு. இல்ல இந்த கதையை எடுத்த உங்களுக்கு எதா இருந்தாலும் பரவாயில்ல சார் நான் என்ஓசி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்களே. அப்போ இவ்வளவு தூரத்துக்கு வந்து அந்த டீட்டெயில் பார்த்து சொல்ற அளவுக்கு அவசியம் என்ன வெற்றிமாறன்? அப்ப இதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர்
இல்ல அப்ப என்னன்னா எனக்கு என்ன கொஸ்டின் வருதுன்னா, அப்ப dhanush தரப்பு இதுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்து நீங்க வந்து எங்களுக்கான பணத்தை கொடுங்கன்னு கேட்க நினைச்சது உண்மைதான். ஆனா இது வேற மாதிரி போக ஆரம்பிக்குதுன்னு சடனா உணர்ந்துட்டு இல்ல இல்ல வேணாம் கூப்பிட்டு பேசி சரி பண்ணலான்னு தனுஷே இன்வால்வ் ஆகுறாரு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பா இப்ப உங்களுக்கு இந்த ஆங்கிள் யோசிச்சு பாருங்க. இதனால தனுஷ்க்கு ஒரு கெட்ட பேர் வரும். ஒரு கெட்ட பேர் வந்துச்சு அப்படின்னா வெற்றிமாறன் தனுஷுடைய நட்புங்கிறது ரொம்ப ஆழமான நட்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த இடத்துல ஒரு விரிசல் வருது அப்படின்னா ரெண்டு பேருக்குமே சினிமாவுல பிசினஸ் வைஸ் வந்து பெரிய அடி விழும். இது நீங்க வந்து க எப்படின்னா அது வந்து நீங்க வணிக ரீதியா யோசிக்கும் போது கருத்தியல் ரீதியா என்ன ஆகும் அப்படின்னா அதுக்கு அடுத்து படம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி உள்ள வரும். இது வரைக்கும் மணிரத்னம் இளையராஜா அந்த மர்மம் என்னன்றதே நம்ம யாருக்குமே தெரியாம ஒரு ஒரு ஸ்பெகுலேஷன்ல போய்கிட்டு இருக்கு இல்லையா? அவங்க பிரிந்ததற்கான காரணம் என்ன, ஏஆர் ரஹ்மான் உள்ள வந்ததற்கான காரணம் என்னன்றது தெரியாத மாதிரி தான் இது ஒரு இது. ஆனா இந்த இடத்துல நான் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என்னன்னா தானு அவர்கள் இதை தெளிவா ஒரு முடிவு பண்ணியிருக்காரு. என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னா, இந்த இந்த இதெல்லாம் வேணாம், அவர் என்ஓசி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு, இது பண்ணிட்டாரு, அதெல்லாம் வேண்டாம், அவருக்கு நம்ம பேமெண்ட் கொடுக்குறதாலும் கொடுத்துடலாம், படத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணும்போது தானு சார் இல்லை வெற்றி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இப்போ அவரும் சொல்லிட்டாருன்றத நீங்க ஏதாவது ஒண்ணு நம்ம பேசிட்டு நம்ம ஆரம்பிக்கிறோம். ஒருவேளை ஃபியூச்சர் நம்ம ப்ரோமோ ரிலீஸ் பண்ணும்போதோ இல்ல படம் ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி எங்க கிட்ட இருந்து முறைப்படி என்ஓசி வாங்கலன்னு கேட்டுட்டாருன்னா அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? வாய்மொழி வார்த்தை ஆகணும். அவர் உண்மையிலேயே அந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னா அவருடைய சிந்தனைன்னு நான் கேள்விப்பட்டேன். அதாவது நீங்க பேசிருங்க, உண்மையை வெளியில ஒரு வீடியோவாவே பேசிருங்க, இது எல்லாமே வந்து எங்களுக்கும் அவருக்கும் இந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு. இதுல சிம்பு எந்த இடத்துலயுமே தலையிடலைன்னு கேள்வி. சிம்பு வந்து ஒரே விஷயத்துல தெளிவா சொல்லிட்டாராம், ப்ரோ நீங்க வடசென்னை கதை உள்ள கொண்டு வந்து பண்றதா இருந்தாலும் நான் பண்றேன், இல்ல அதற்கு வேற மாதிரியான ஒரு கதை இருந்தாலும் நான் பண்றேன், என்னோட டேட்ஸ்ல நான் பண்ணி கொடுத்துறேன், எனக்கும் அந்த ப்ரொடக்ஷன் கூட நான் வர விரும்பல, நீங்க என்ன முடிவு பண்றீங்களோ அந்த முடிவுக்கு நான் உங்களுக்கு ஸ்டாண்ட்ஸ்ல நிக்கிறேன், இந்த கதை தான் அப்படிங்கறதுல நான் முடிவுக்கு வரல, எந்த கதையா இருந்தாலும் நான் பண்றேன் அப்படின்னு அவரு சொல்லிட்டாரு. இந்த பக்கம் தானு அவர்களும் என்ன சொல்லிட்டாரு, சரி இது எல்லாமே பிரச்சனை, அவரும் அசுரன் படம் ஒரு தனுஷ் வச்சு பண்ணியிருக்காரு, அதனால இந்த எதுவுமே வேண்டாம், நீங்க இந்த மாதிரி ஆங்கிள்லயே போயிடுங்க, ஒரு வீடியோ மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிருங்க அப்படின்னு கண்டிப்பா சொல்லியிருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அந்த ஒரு அட்வைசபிள்ல இப்போ என்னன்னா வெற்றியே ஒரு வீடியோ போட்டாரு, எல்லாருமே நோசி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ இந்த ஸ்பெகுலேஷன் தனுஷ் வந்து இவ்வளவு அலிகேஷன்ஸ் வைக்கிறோம் அப்படின்னும் போது தனுஷ் தரப்புல இருந்து அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, நானும் வெற்றியும் ரொம்ப நீண்ட நாட்கள நண்பர்கள், நாங்க என்ஓசிசிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாது, அது அது அப்படியே தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வெளியிடலாமே, அதை ஏன் வெளியிடல? நயன்தாரா வேற சார், வெற்றியும் தனுஷும் என்ன நட்புங்கிறது இந்த ஊர் உலகம் அறிஞ்ச ஒரு விஷயம். ஒரு ஒரு அலிகேஷன்ஸ் கொடுக்கலாம்ல நட்பு ரீதியா, அப்படிலாம் எங்களுக்குள்ள ஒன்றும் கிடையாதுங்க, நீங்க தப்பான வதந்தியை பரப்பாங்க, யாருமே வாய் திறக்க மாட்டாங்க. நம்ம பேசினாலே நம்ம வீடியோ தப்புன்னு நினைச்சு நம்ம கூட எடுத்துட்டு போயிடலாம். அப்போ ஏதோ ஒன்று உள்ள நடந்திருக்கு அப்படிங்கிறது மட்டும் உண்மை. அது நடந்திருக்குங்கிற ஒரு விஷயத்த பூசி மூழ்கி வேற மாதிரி ஒண்ணு வந்து கொடுத்துட்டாங்க. இதுல அடுத்த ஒரு விஷயம் என்ன கேள்விப்பட்டோம்னா, இன்னும் ரெண்டு நாள்ல வந்து மறுபடியும் நான் போன வீடியோல சொல்லியிருக்கேன், சிம்பு வந்து ரெண்டு வருஷம் எடுக்கிறாங்க. ஒரு ஒரு வெர்ஷன்ல அந்த ராஜன் கேரக்டர்ல ஒரு வெர்ஷனை ஒன்று எடுத்திருக்காங்க, இன்னொரு ராஜன் கேரக்டரோ அதாவது இன்னொரு வெர்ஷனையோ எடுத்து ரெண்டு நாள்ல ஷூட்டிங்க்கு ரெடியா இருங்க சிம்பு, நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு பத்து நாள்ல ஒரு டைட்டில் ப்ரோமோ மாதிரி ஒன்று ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஐடியால எல்லா வேலையிலும் துரிதமா இப்போ வெற்றிமாறன் தரப்புலையும் சரி சிம்புவும் சரி எல்லாருமே ரெடியா இருக்காங்க. ஒருவேளை நான் பேசுறது இந்த இந்த பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு இல்லை இல்லை அப்படிங்கிறதுக்கு இந்த ப்ரோமோவை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா, ஒருவேளை வெற்றிமாறன் வந்து ராஜன் வகையரா ப்ரீகோல் தான் எடுத்திருக்காரு, என்ஓசி வந்து சிம்பு தனுஷ் கொடுத்துட்டாரு, இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ப்ரோமோலே ரிலீஸ் ஆகும்போது கண்டிப்பா அந்த ராஜன் வகையரா விஷயங்கள் வரும், கண்டிப்பா வரும். இல்ல தனுஷ் வந்து அந்த இடத்துல கொடுக்கல இது பண்ணல அப்படின்னா ராஜன் வகையரா டைப்ல வட சென்னை கதை வேற விதமான ஆங்கிள் ஒண்ணு வரும். இது ரெண்டுல இதுதான் வரும். இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு கிரியேட்டருக்கு இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் என்ன நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த. நம்ம சொல்லி அது இதாகிறத விட பார்த்தே தெரிஞ்சுக்கலாமே. அண்ட் இன்னொரு விஷயம், ஒரு தயாரிப்பாளர் ஆல்ரெடி ஹிட் கொடுத்த படம், அந்த படத்துக்கு என்ஓசி ஃப்ரீயா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ஓசி ஃப்ரீயா கொடுக்குறேன்னு சொல்றதுக்கு அப்புறம் அந்த படத்துடைய ப்ரீக்வல் தான் பண்ண போறாங்கன்னா ஆல்ரெடி அதுக்கு ஒரு பிசினஸ் இருக்கு, ப்ரீ டிஃபைன்டு பிசினஸ் இருக்கு. ஸோ இந்த பிசினஸ் வந்து இன்னும் என்லார்ஜ் பண்ண போறாங்க.
அவருமே வந்து வணிக ரீதியா சினிமா பத்தி எல்லாமே தெரிஞ்ச ஒரு மனிதர். அப்போ அந்த பிசினஸ் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி யாராவது விடுவாங்களா? ஒரு ப்ரொடியூசருக்கு எல்லாமே இருக்கு. ஒரு தனுஷ் சார் தான், ஏய் இது எல்லாமே ஈஸியா வருது இல்லப்பா, நம்ம ஏன் விடணும், ஈஸியா நம்ம அதை பண்ணிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லி அவர் பண்ணாம இருப்பாரா? ஆனா அப்படி இருந்து ஏன் வந்து இந்த ஸ்பெகுலேஷன் இல்லாததுக்கு பேரலா ஒரு ஸ்டோரி ஒன்று ரெடி பண்ணலாம் அப்படின்னு ஒண்ணு யோசிக்கணும் அப்படின்னு ஒரு இருக்கு இல்லையா? இதுதான் சொல்றேன். இது எல்லாமே வந்து இந்த பத்து நாள்ல ஒரு ப்ரோமோ வருது. இந்த பத்து நாள்ல வர ப்ரோமோல உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது வந்து ராஜன் வகையராவா இல்ல வட சென்னையில வேற மாதிரியான ஒரு பேட்டர்ன்ல எடுக்கப்பட்ட கதையா அப்படிங்கிற அந்த ஒரு முழு விஷயமுமே வந்து போக போக நமக்கே தெரிஞ்சிடும்.
வாடிவாசல் டிராப்னு நீங்க சொன்னீங்க. ஆனா இதுல வெற்றிமாறன் பேசும்போது அதை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்க மாதிரி தானே சொல்றாரு.
எத்தனை வருஷமா
டிராப்னா டிராப்னு சொல்லிட்டு போலாமே, இதுல என்ன இருக்கு?
சார் டிராப் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப சிம்பிள். இப்போ இந்த இந்த படத்துல வந்து நீங்க டிராப்னு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றி மட்டும்தான் இது டிராப்னு சொல்றதுக்கு உண்டான எந்த ரைட்ஸுமே கிடையாது. நீங்க லீகலா யோசிச்சு பாருங்க. தானு ப்ரொடியூசர் சூர்யா வச்சு பண்றதுக்காக தான் இந்த பணமே அட்வான்ஸ் எல்லாருக்கும் கொடுத்தது. அட்வான்ஸ் ரெண்டு பேருக்கும் பிரிச்சு கொடுத்துட்டாங்க. ரெண்டு பேரும் அட்வான்ஸ் கொடுத்து பண்ணும்போது பிரச்சனையானதுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு விஷயம் என்ன ஆகுதுன்னா, வேண்டாம் இது நம்ம தனித்தனியா ஒன்று பண்ணிக்கலாம். அதுல வெற்றியே ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, என்னைய யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நான் யாரு பேச்சையும் கேட்க மாட்டேன், என்ன ஃப்ரீயா விட்டா தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காரு இல்லையா? நானுமே அதையும் நினைச்சிருக்கேன். வெற்றியை வந்து அவ்வளவு சீக்கிரத்தில் கண்ட்ரோல் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது, அவரோட ஃப்ரீடத்துல ஒரு படம் பண்ணாதான் அவர் பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல அது வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் ஒத்து வரல அப்படின்னதுக்கப்புறம் அந்த டேட்ஸ் எங்கேயுமே வந்து கிளாஷ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இது ஆரம்பிக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து படம் டிராப் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க இதை பிஸ்னஸ் ஆஸ்பெக்ட்ல யோசிங்க. யாருக்கு பெரிய அடி? தயாரிப்பாளருக்கு தானே. ஐயோ பிஸ்னஸ் ஆஸ்பெக்ட்ல இது வராது அப்படின்னும் போது அடுத்து என்ன ஆகும், அடுத்து என்ன ஆகும், அடுத்து என்ன ஆகும்? எத்தனை பேருக்கு ஞாபகம் தெரியல, மருதநாயகம் படம் வந்து ஒரு வருஷத்துல வரும், ரெண்டு வருஷத்துல வரும், மூணு வருஷத்துல வரும் அப்படின்னு ஒரு இதுலயே தான் போய்கிட்டே இருந்துச்சு. மருதநாயகம் டிராப் அப்படிங்கிற ஒரு விஷயமே வரல. கடைசி வரைக்கும் மருதுமா மருதநாயகம் மருதநாயகம் அப்படின்னு ஒரு வரப்போகுது வரப்போகுதுன்னே தான் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இன்னமும் அது ஓடிக்கிட்டே தான் இருக்கு. இதுக்கிடையில இந்த மர்மநாயக மருதநாயகம்ங்கிறது மர்ம யோகியா மாறப்போகுது அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க தசாவதாரம் முடிஞ்சது. அப்புறம் அங்கேயும் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இது வரைக்கும் மருதநாயகம் எப்ப சார் வரும் எப்ப சார் வரும்னு தான் நம்ம ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அது மாதிரிதான் இதுவும். சில விஷயங்களை வந்து நீங்க வெளிப்படையா சொல்ல முடியாது, சொன்னா அது பிசினஸ் வந்து பெருசா அடி கொடுக்கும். அதனாலேயே சில விஷயங்களை இந்த மாதிரி தான் மூடி மறைச்சு இலைமறை காயா தான் சொல்லுவாங்க. இதுல ஒரு டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருக்கு, அந்த படத்துக்கு இன்னும் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னும் போது ஒரு படம் வருது அப்படின்னா இவங்க தான் கால் ஷீட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த படத்துக்கு முழுசா ஒர்க் பண்ணிட்டு போயிடலாம், எதுக்கு இன்னொரு படத்துக்கு டக்குன்னு ஜம்ப் ஆகணும்? இதுக்காகத்தானே ப்ரொடியூசர் வந்து பணம் கொடுத்துருக்காரு, இதுக்காக தான் இருக்கு. இந்த படம் முடிச்சோடனே அடுத்து இந்த படம் தான் ஸ்டார்ட் பண்ண போறேன்னா அந்த படத்துக்கு ஒர்க் பண்ணிட்டு போலாமே. சூரிக்காக விடுதலை படத்தை வந்து அவ்வளவு மெனக்கெட்டு எடுத்த வெற்றி சூர்யாவாக எடுக்க மாட்டாரா? எப்படி இருந்தாலும் உட்காந்து எடுத்துடலாம்ல. சூரி சூரி அப்படின்றதுக்காக கிடையாது, அந்த ப கதைக்கு சூரியும் தேவைன்றதுக்காக மெனக்கிறாரு, அவ்வளோ அவ்வளோ தூரம் டைம் ஸ்பெண்ட் பண்றாரு, இந்த படத்தையும் எடுக்கிறாரு, அவ்வளோ டைம் எடுத்து எடுக்கிறாரு. இப்போ சூர்யா அப்படின்னும் போது அந்த டைம் எடுத்து அந்த கதைக்கான்னு மெனக்கெட்டு பண்ண மாட்டார். ஏன் திடீர்னு சிம்பு வச்சு ஒரு சின்ன கதை அடுத்து ஒரு பெரிய கதை அப்படிலாம் இல்லை.
இந்த இடத்துல வந்து இது இதுல இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எப்போ சரியாகுதோ அது நெகோசியேஷன் அது பாட்டுக்கு அந்த பார்ட்டு போயிட்டே இருக்கட்டும், இன்னொரு பக்கம் அது ஓடிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ துருவ நட்சத்திரம் படம் இன்னும் பஞ்சாயத்துல போயிட்டு, ஆனால் கௌதம் அதை பிடிச்சிக்கிட்டே தான் இருக்காரு. ஏன்னா அந்த பஞ்சாயத்து எப்படியாவது முடிஞ்சிருச்சா அதை ரிலீஸ் பண்ணிடணும், அவ்வளவுதான். இது வருமா வராதாங்கிறது ஒரு மித்து மாதிரியே போய்கிட்டு இருக்குல்ல, அது மாதிரியான விஷயங்கள் தான் இது எல்லாமே. இது ஒண்ணுமே பண்ண முடியாது, அதை அப்படித்தான் பேசி ஆகணும்.